ரொம்ப வருஷமாகவே பாண்டிச்சேரியை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் என் கண்ணில் பட்டுட்டே இருக்கக்கூடிய இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி சிலையில் காரை செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்ன்ற இந்த ரெஸ்டாரண்ட் தாங்க. பார்க்கவே வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்கும் கடை. உள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன தயக்கம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலே போகவே மாட்டேன். இந்த மாதிரி என்ன ஆனாலும் சரி போய் சாப்பிட்டு வந்துருவோன்ட்டு உள்ளே போனாங்க. நான் போன டைம் பார்த்தீங்கன்னா evening four to five o'clock இருக்கும். அதனால் வந்து மீல்ஸ் முடிஞ்சிருச்சு. அப்புறம் பரோட்டாவும் சிக்கன் கறியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆனால் அது வர்றதுக்கே பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லாவே தான் இருந்துச்சுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இளநீர் பாயாசம் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிற அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஓகே, அது மூணு நம்ம சாப்பிட்டோம். அப்போ நான் யோசனை பண்ணது என்னென்னா, அந்த செக்யூரிட்டி தாத்தா ஒருத்தவங்க அங்கேயும் இங்கேயும் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப வயசானவர். ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த வயசுல ஏதோ ஒரு வேலை செய்யணுங்கிறதுக்காக அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவரை ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும், சந்தோஷப்படுத்தணும்னு அந்த டைமில் நான் ஒரு முடிவு எடுத்தேங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற இந்த சாப்பாடோட பில்லு என்ன வருதோ அந்த பில்லை அப்படியே வந்து அந்த செக்யூரிட்டி தாத்தா கிட்ட கொடுத்துட்டு அவரை சந்தோஷப்படுத்தணுங்கிறது தான் என்னோடய முடிவாக இருந்துச்சு. ஏன்னா நானுமே வந்து ஃபீல்டு ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய பதினாறு வயசில் செக்யூரிட்டி வேலை பார்த்துருக்கேன். ஆம்பூரில் ரிஃபா ஷூஸ்னு ஒரு கம்பெனிங்க. அங்கே தான் ஒரு மூணு வருஷம் செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டே தான் படித்தேன். ஸோ ஒரு டீ வாங்கி குடிக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும் செக்யூரிட்டி வேலை செய்யும்போது. அதனால் அவருக்கு இந்த பில்லு காசு என்னவோ அந்த காசை அப்படியே அவர் கையில் கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி தாத்தா கிட்ட சாப்பிட்டீங்களா தாத்தானா, சாப்பிட்டாச்சுப்பா அப்படின்னாரு. சரி இந்தாங்க இந்த காசை வச்சுங்கன்னா வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த நாள்.